Dhivya Dharisanam நேயர்கள் அனைவருக்கும் மீண்டும் சிறப்பான ஒரு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, வர இருக்கக்கூடிய குரோதி வருஷத்தில் நடைபெற இருக்கக்கூடிய குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி நாம் இப்போது சிந்திக்க இருக்கிறோம். இந்த குரு பெயர்ச்சியாகப்பட்டது வரக்கூடிய மே மாதம் 1ஆம் தேதி 2024 அமைய இருக்கிறது. இந்த குரு பெயர்ச்சியாகப்பட்டது மேஷ ராசியிலிருந்து ரிஷபராசிக்கு குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறார். இப்படி இருக்கக்கூடிய இந்த ஒரு சிறப்பான ஒரு பெயர்ச்சியை பற்றி நாம் சிந்திக்க இருக்கிறோம். தனித்தனியாக 12 ராசிகளுக்கும் உண்டான பலன்களும் வரக்கூடிய சித்திரை மாதம் 18ஆம் தேதி 1/5/2024 புதன்கிழமை சூரிய உதயாதி நாழிகை 17.50 நாழிகைக்கு பகல் 1 மணி அளவில் குரு பகவான் மேஷராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சியாக இருக்கிறார். இது திருக்கணித ரீதியின் அடிப்படையாக சொல்லக்கூடியது. வாக்கியத்தின் அடிப்படையில் அதே தினத்தில் 28.22 நாழிகை, அதாவது சுமாராக மாலை 5 மணி அளவில் குரு பகவான் மேஷராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார் என்கின்ற ஒரு தகவலின் அடிப்படையில் பொதுவாக இருக்கக்கூடிய சில பலன்களை பற்றி நாம் பார்க்க இருக்கிறோம். கன்னிராசி நேயர்கள், உத்தரம் 2, 3, 4 பாதங்கள், ஹஸ்தம் சித்திரையினுடைய 1, 2 பாதங்கள் கொண்ட கன்னியா ராசி, புதனுடைய ராசியாக அமைந்திருக்கக்கூடிய கன்னியா ராசி நேயர்களுக்கு இதுவரை இருந்த பல மனச்சிக்கல்கள், பணச்சிக்கல்கள், எல்லா விதத்தும் உறவினால் ஏற்படக்கூடிய சிக்கல்கள், ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய சிக்கல் போன்ற அனைத்து விதமான சிக்கலில் இருக்கக்கூடிய முடிச்சுகளும் இந்த குரு பெயர்ச்சியின் மூலமாக அவிழ்ந்துவிடும் என்பதுதான் சுபமான பலன். இந்த சுப பலனை அடையக்கூடிய விஷயத்தில் இருக்கும் காரணம் என்ன என்று பார்த்தோமேயானால், ராசிக்கு இருக்கக்கூடிய விஷயம் 9ஆம் இடத்திற்கு குரு பகவான் வருகிறார். இந்த 9ஆம் இடம் என்பது பாக்யஸ்தானம். குருவினுடைய நேரான விசேஷமான 5வது பார்வையில் வரக்கூடிய ராசியாக கன்னியா ராசி அமைகிறது. இதனால் 85 விழுக்காடுகள் சுப பலனை அடையக்கூடிய ராசியாக இந்த கன்னியா ராசி அமைகிறது. இந்த 85 விழுக்காடுகள் எப்படியெல்லாம் அமையும் என்று பார்த்தோம் என்றால், 3ஆம் இடம் தேதிஸ்தானம், 5ஆம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானத்தை குரு பகவான் பார்ப்பதால் எல்லா காரியங்களும் தைரியமாக எடுத்து நடத்தி நடத்தி அதில் வெற்றியும் காணக்கூடிய ராசியாக அமைகிறது. பித்ரு சம்பந்தமான எல்லா விதமான தோஷங்களிலிருந்தும் விடுபடலாம். பித்ரு சாயுஜ்யங்கள், அதாவது பித்தர்களுக்கு செய்ய வேண்டிய மூதாதையர்கள் நீர்த்த கடன், அப்படி நீத்தாருடைய கடன் கழிப்பது என்று சொல்லக்கூடிய ராமேஸ்வரத்திலோ மற்ற இடங்களிலோ சென்று குடும்பத்தில் இருக்கக்கூடிய பித்ரு தோஷம் போவதற்கு இந்த காலத்தில் பரிகாரம் செய்தால் கண்டிப்பாக பித்ருதோஷம் பூர்ணமாக விலகும் என்பது இதில் திண்ணமாக தெரிந்து கொள்ளலாம். அது மட்டுமல்லாது திருமண பாக்கியம் நடக்க இருக்கக்கூடியவர்களுக்கு கண்டிப்பாக திருமணம் நடக்கும். குழந்தை செல்வம் நீண்ட காலம் குழந்தை இல்லாத கன்னியாராசி நேயர்களுக்கு 100க்கு 100% குழந்தை பாக்கியம் ஏற்படக்கூடிய விஷயமாக அமைகிறது. இது மட்டும் அல்லாது இவர்கள் ஒரு முறை மதுரை மீனாட்சி அம்மன், அதாவது ஆதிசொக்கநாதரை சென்று அங்கே சிம்மக்கல்லில் இருக்கக்கூடிய ஆதிசொக்கநாதர் மற்றும் மீனாட்சி அம்மனை தரிசனம் செய்து அங்கே புதன்கிழமை அன்று அபிஷேக ஆராதனைகள் செய்ய வேண்டும். அன்று இரவு திருச்செந்தூர் சென்று அடைந்து வியாழக்கிழமை அன்று காலை திருச்செந்தூர் முருகப்பெருமானை தரிசனம் செய்துவிட்டு அங்கே முருகப்பெருமானுக்கு உண்டான எல்லா விதமான வழிபாடுகள் செய்ய வேண்டும். குறிப்பாக உதய மார்த்தாண்ட பூஜை என்று சொல்லக்கூடிய கொடிமர பூஜையை அங்கே கண்டிப்பாக செய்து வந்தால் எல்லா விதத்திலும் ஏற்றங்கள் அமையக்கூடிய ராசியாக இருக்கும். ஒவ்வொரு வியாழக்கிழமையிலும் அருகாமையில் இருக்கக்கூடிய அரச மரத்தடியில் 2 நெய்விளக்கு ஏற்றி வைத்து 10 முறை பிரதட்சிணம், அதாவது காலை 7:15 மணிக்குள்ளாக 6 முதல் 7:15 மணிக்குள்ளே இருக்கக்கூடிய குரு ஹோரையில் பிரதட்சணம் செய்துவிட்டு வருவது எல்லா விதத்திலும் சுப சௌக்கிய பாக்கியங்களை அடையக்கூடிய ராசியாக 85 விழுக்காடுகள் முழுமையான சுப பலனை மட்டுமே அடையக்கூடிய ராசியாக கன்னியா ராசி அமைகிறது.